Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் திரையிலே தேசியம் தெய்வீகம் என்ற தொடரிலே கண்ணதாசனை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த பாரத நாட்டினுடைய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வழி வழியாக வரக்கூடிய மிகப்பெரிய ஞானங்கள் தான் இதுக்கு அடிப்படை. எத்தனையோ புதுமைகளை எல்லாம் செய்த வள்ளலார் கூட வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் யானும் ஒருவனன்றோ என்று தொடங்குகிறார். ஞானம் என்பது அது ரொம்ப பழமையானது, அதே நேரத்தில் மிக மிக புதுமையானது. இதை கண்ணதாசன் மிகப்பெரிய அளவில் உணர்ந்து செயல்பட்டதால் தான் இன்றைக்கும் என்றைக்கும் கவிஞராக, கவி அரசராக, மறக்க முடியாதவராக, நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறது, அது ஓமர் கையாம் பாடல் அப்படிங்கிற மாதிரி போட்டு அது ஒன்று எழுதியிருப்பார். அது உண்மையாக விட்டது. அது எப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டால், அவர் அந்த தொடர்ச்சியில் வந்ததன் காரணமாகத்தான். இப்போ நான் ஒரு பாட்டு எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. ஒரு பாடல் திருப்புகழை பற்றி எல்லாருக்கும் தெரியும். திருப்புகழை பாடப்பாட வாய்மணக்கும் என்பார்கள் இல்லையா? அந்த திருப்புகழில் ஒரு சிறப்பு, ஒரு பாயிரம்னு சொல்லுவாங்க. அது ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி போடுவாங்க திருப்புகழுக்கு. எல்லாரும் ஞான தெளிஞரே கேளீர் சொல், கல்லெல்லாம் மாணிக்க கல்லாமோ, பொல்லா கருப்புகழை கேட்குமோ, கானமயில் வீரன் திருப்புகழை கேட்கும் செவி அப்படின்னு ஒரு பாட்டு. இது ஒரு ரொம்ப பழைய பாட்டு. இந்த பாட்டினுடைய இரண்டாவது வரி என்ன? கல்லெல்லாம் மாணிக்க கல்லாமோ, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, எல்லா சொல்லெல்லாம் திருப்புகழாகுமா அப்படின்னு சொல்ல வந்த விஷயம். அதை அப்படியே எடுத்து கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா அப்படின்னு ஒரு பல்லவியில் ஒரு வரியை அங்கிருந்து, அந்த ஒரு வரியையும் அவரால் எழுத தெரியாதுன்னு இல்லை, இலக்கியத்தில் இருக்கே, அதை பொன்னே போல் கையாள்வது நல்லது தானே. அதான் ஒருத்தர் என்ன பண்ணார், கரீம்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு தமிழ் cinema நினைக்கிறேன். அவர் ஒரு பத்திரிகை நடத்தினார். அவர் சொன்னார், கண்ணதாசன் எங்கிருந்து காப்பியடிக்கிறார், இது பாருங்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதினார். கரீமை கூப்பிட்டார் கண்ணதாசன், நான் எங்கிருந்து எடுத்திருக்கிறேன் என்று உங்களுக்கு எழுதி தருகிறேன்னு எழுதி கொடுத்தார். ஏன்னா எழுத தெரியாததன் காரணமாக அவர் அதையெல்லாம் எடுத்தாளவில்லை, நம் முன்னோர்கள் செய்ததை மதித்ததன் காரணமாக அதை எடுத்தார். அதுதான் எப்படி ஒரு அழகான அதை உணர்ந்து அந்த அந்த சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, அப்படி போய் அமைஞ்சது. அது எப்படி இருக்கு பாருங்க, அது ஒரு மாணிக்க கல் போல் என்றைக்கும் ஒளி வீசி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பாட்டில் என்ன கொடுத்தார் அவர்? அடுத்தது முதல்ல திருப்புகழ் சிறப்பு பாயிரத்தை கொடுத்துட்டார். அடுத்தது சரணத்தில் வரும்போது சொல்றார், கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம் அப்படின்னு போட்டார். கல்லை கனியாக்கும் குந்தன் ஒரு வாசகம். கன்னித்தமிழ் தந்தது திருவாசகம், திருவாசகத்தை தமிழ் கொடுத்தது. ஆனால் அந்த திருவாசகத்தை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, திருவாசகத்திற்கு உருகாதார் வேறு ஒரு வாசகத்திற்கும் உருக மாட்டார்கள். அப்போது எல்லோரையும் உருக்கும் அந்த திருவாசகம் என்று அவ்வளவு உணர்ச்சிமயமாக இருக்கும் என்று திருவாசகத்தை சொன்னார்கள். அதை தான் இவர் சொல்றார், கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம். திருவாசகம் என்ன பண்ணித்து? கல்லான இதயங்களையெல்லாம் உருக்கியது. இந்த காதலியை பற்றி இவர் எழுதுகிற காதலியை பற்றி சொல்லுகிறார், அது அந்த கல்லையும் கனியாக்கி விடும் என்று கூறுகிறார். எவ்வளோ அழகா அந்த திருவாசகத்தை, ஒரு திருவாசகத்தை கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நமச்சிவாய வாழ்க நாதந்தாழ் வாழ்க. இது வந்து எல்லாம் ரொம்ப தெய்வீகமாக அது இதில் கோவிலில் வந்து பாடுற பாட்டு அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த கோவிலில் பாடுற பாட்டை அந்த கன்னித்தமிழ் தந்தது ஒரு திருவாசகம் என்று சொல்லும் பொழுது இந்த கன்னியையும் நினைத்தார். அந்த படத்தினுடைய கதாநாயகி அவ வந்து உன்னுடைய ஒரு சொல் கல்லை கனியாக்கிவிடும். திருவாசகம் எப்படி உள்ளங்களை உருக்குகிறதோ அப்படி உன்னுடைய வாசகம் கல்லையும் கனியாக செய்துவிடும் என்று அழகாக எப்படி அந்த கோர்த்து விடுகிறார் பாருங்க. உண்டென்று சொல்வதுந்தல் கண்ணல்லவா வண்ணு, அது அப்படி போட்டு அதை முடிச்சுக்கிட்டார். அடுத்து திரும்பி வந்தார். அதாவது பாரம்பரியம், நம்முடைய பண்பாடு, இது எல்லாத்தையும் ஒரு காதல் பாட்டில் எடுத்து வந்து கோக்கிற விதம், அதை அப்படியே அந்த அழகாக இசையமைத்து கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா அப்படின்னு சொல்லும் பொழுது கம்பன் கண்ட சீதை, சீதையை தேடிட்டு போறார் இலங்கைக்கு ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் பார்க்கும் பொழுது எத்தனையோ சந்தேகங்கள், எத்தனையோ தடைகள், அவருடைய அந்த புறத்துக்கே போயிட்டார், எத்தனையோ சந்தேகங்கள் அவருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்படி ராமரனுடைய பிராட்டி சீதையை தேடுகிறவர், அந்த சீதை ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இல்லாத பட்சத்தில், பதிவிரதையாக இல்லாத பட்சத்தில் இவர் தேடுகிற தேடலெல்லாம் வீணாகி போய்விடும். தேடத்துக்கு வந்ததுக்கே வாய்ப்பு இல்லாமல் திரும்பி போக வேண்டியதுதான். ராமா என்ன சொல்றதுன்னு புரியாது இவருக்கு. அது போன்ற நிலை ஆகிவிடும் அல்லவா? சீதையினுடைய தன்மையை பொறுத்து தானே இருக்கிறது. அதை பார்த்துட்டு அங்கே பார்க்கிறார், அசோகவனத்தில் அவர் பார்க்கிறார். என்ன சொல்றார்? இற்பிறப்பென்பதொன்றும் இரும் பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன். இற்பிறப்புன்னு ஒன்று, இப்போ சமத்துவம் சமத்துவம்னு நிறைய சொல்லுவாங்க. எல்லாம் சமம், எல்லாரும் சமம். உண்மைதான், எல்லாரும் சமம்தான். ஆனால் எல்லாத்துலேயுமே எல்லாரும் சமமா? கடன் கொடுத்தவனும் கடன் வாங்கினவனும் சமமா? திருப்பி கொடுக்கணும் இல்லையா? சமத்துவங்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. அதுபோலவே திருவள்ளுவர் என்ன காட்டுறாருன்னா, குடிப்பிறப்பு, ஒரு நல்ல குடியில் பிறந்து நல்ல அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, இப்படி குடும்பத்தில் நல்லவர்களாக இருந்து, நாகரிகமாக இருந்து, மானஸ்தர்களாக இருந்து, உழைத்து சாப்பிட்டு எந்த விதமான தீய விஷயத்திலையும் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? அது மிகச்சிறந்த குடும்பம். அது பல சமூக அமைப்பில் மேலே இருந்தாலும் சரி, கீழே இருந்தாலும் சரி, அப்படி இருப்பதாக கருதி கொள்ளுகிறோமே அதெல்லாம் எப்படி இருந்தாலும் சரி, எந்த குணங்கள் எந்த தன்மைகள் வழி வழியாக அந்த குடும்பத்தில் வந்திருக்கின்றன. ஒரு நாகரீகம், ஒரு பண்பாடு. அதனால் பார்த்து சொல்கிறார், இற்பிறப்பு அப்படின்னா நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள். அது தேவையா இல்லையா? அதான் சொல்கிறார், கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா, அம்பிகாபதி அணைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி என்றும் நீயே கதி என்று முடிப்பார். இந்த கதி முடிக்கும் பொழுதே அந்த ஒரு இடத்துல ஒரு சூட்சம் வச்சிருக்கார். ஒரு காலத்தில் சொல்லுவார்கள், தமிழ் இலக்கியம் இருக்கிறது, தமிழ் இலக்கியத்திற்கு எது கதி? எது கதினா முடிமணியாக விளங்குவது எது, எது அதனுடைய மூல நூலாக விளங்குவது என்ற கருத்திலே கதி என்றால் கம்பனும் திருவள்ளுவனும் தான் தமிழர்களுக்கு கதி என்று சொல்கிற அளவிலே சொல்லக்கூடிய சிலர் ஏற்பார்கள், சிலர் ஏற்காமல் இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு கூற்று உண்டு, கதி என்றால் கம்பனும் திருவள்ளுவரும் என்று. அதை வைத்து அவர் கதி என்று முளைத்தார். இதுபோலத்தான் நம்முடைய பாரம்பரியங்களில் சகுந்தலம் கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம்னு சொன்னார். அப்புறம் கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய், காளிதாசன் சகுந்தலை. தமிழ் இலக்கியத்திலேருந்து அவர் வந்து சம்ஸ்கிருத இலக்கியத்துக்கு போனார். காளிதாசன் சகுந்தலை அப்படிங்கிறது அது எவ்வளவு உன்னதமான விஷயம்னு சொன்னால், கதே அப்படிங்கிற மிக மிக பெரிய ஜெர்மானிய மகா மேதை, அவர் எத்தனை மேதைன்னு சொல்ல முடியாது, அவ்வளவு பெரிய மேதை அவர். அந்த காளிதாசனுடைய சாகுந்தலத்தினுடைய மொழிபெயர்ப்பை படித்துவிட்டு அவர் சொன்னார், இந்த சொர்க்கத்தையும் இந்த பூமியையும் இணைக்கக்கூடியவள் யாராவது இருந்தால் அதுதான் இந்த சாகுந்தலம் என்று சொல்லி ஃபாஸ்ட்னு அவர் ஒரு மிகப்பெரிய நூல் எழுதினார். அது ஒரு வேர்ல்டு கிளாசிக். அந்த நூலில் ஆரம்பத்திலேயே அவர் சகுந்தலையை சொல்லியிருக்கிறார். இந்த விதமாகத்தான் ஒரு சாதாரணமான ஒரு cinema பாட்டுன்னு எடுக்கும் பொழுது அந்த திரைப்பாட்டிலே எவ்வளவு விதமான ஒரு பாரம்பரியங்கள் எல்லாம் அதிலே அடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்படியெல்லாம் இருந்தாலும் அதை கேட்கிற பொழுது அது எப்படி இருக்கிறது? அது சௌந்தரராஜன் அதை பாடுவதை கேட்கும் பொழுது, கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் குந்தன் ஒரு வாசகம், உண்டென்று சொல்வதுந்தல் போட்டு அந்த வாசகம் அதெல்லாம் வந்து மேற்கோளெல்லாம் காட்டக்கூடிய நாம் சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. அடுத்தது தன்னுடைய இடத்துக்கு வந்துடுறார். உண்டென்று சொல்வதுந்தல் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடை அல்லவா, மின்னல் இடை அல்லவா. ஆஹா, அது ஒரு ஹம்மிங் ஒன்று வச்சுருப்பார் எம்எஸ்வி. அப்போது என்ன அர்த்தம்? ஹம்மிங் தேவையா அதுக்கு? நிச்சயமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதை இணைக்கிறது எதுக்கு? அந்த பாடலை இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்கு, ஆர்னமெண்ட் பண்ணுறதுக்கு, இன்னும் அழகுபடுத்துறதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பாடலை ஒவ்வொரு வரியை எப்படி அழகுபடுத்தலாம், எப்படி இயற்கையான முறையிலே அழகான முறையிலே காண்பிக்கலாம் என்று சிந்தனை செய்து கன்னித்தமிழ் தந்ததொரு சொல்லிட்டோம். கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்ல, அங்கே ஒரு குடும்ப உறவை அமைக்கிறார். கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா. அப்புறம் அம்பிகாவதி நாம் அங்கே கேள்விப்பட்டிருக்கிறோம், அது கதையா சரித்திரமாக சொல்ல முடியாது. ஆனால் கம்பனோட தொடர்பு. கம்பன் கண்ட சீதை சொன்னார். கம்பனுடைய மகன்தான் அம்பிகாவதி. அம்பிகாபதி இணைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி. பாவலர்களுக்கு கதி வேண்டாமா? அதாவது கவிஞர்கள், பாவலர்கள், சிந்தனையாளர்களுக்கு நல்ல முன் உதாரணங்கள் தேவை. இப்படியெல்லாம் இருந்தார்களே அற்புதமாக, அதனால் நீங்கள்தான் கதி, உங்களை பற்றியெல்லாம் தான் நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற வகையிலே ஒரு பாடலிலே இப்படி அடுக்கி, இதில் கண்ணதாசனுடைய முத்திரை இருக்கிறதா?
நான் எப்படி எழுதுவேன், அதை துருத்திக்குன்னு இருக்கிறது ஒன்றும் கிடையாது. இருக்கிறதெல்லாம் பார்த்தா பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்தை ஒரு மிகப்பெரிய கவிஞன் தன்னுடைய முத்திரையுடன் காட்டுவது தான் கண்ணதாசன். அந்த வகையிலே வழி வழியாக வழி வழியாக வந்த தமிழ் பண்பாடு அப்படிங்கிற அந்த பண்பாடு, பாரத பண்பாடு எல்லாவற்றையும் தன்னுடைய பாடல்களிலே அவர் அப்படியே சாறை எடுத்து கொடுத்ததன் காரணமாகத்தான் அவர் இறந்து எத்தனை 1981 மறைந்து விட்டார். இப்போ எவ்வளவு வருஷம் ஆச்சு? 43 50 வருஷம் ஆகப்போகுது. இப்போ இருந்தும் தமிழ் சினிமாவில் அவருடைய பாடலை அடித்தீங்கன்னா கண்ணதாசனா, நீ பெரிய கண்ணதாசன் நினைப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் இதுதான். அவர் தான் பெரியவனாக வேண்டும் என்று நினைக்கவில்லை, தன்னை ஒரு கருவியாக நினைத்து கொண்டார். அவர் அதன் காரணமாகவே மிகப்பெரிய ஆளுமையாக என்றென்றைக்கும் நின்று கொண்டிருக்கிறார்.